வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகள் வாசிப்பது இளையராஜா. உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆமூர் கிராமத்திற்கு புதிதாய் போடப்பட்ட தார் சாலை திறப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் ஏ.ஜே. மணிகண்ணன் கலந்து கொண்டு தார் சாலையை பொதுமக்கள் மற்றும் மாணவ மாணவிகளின் பயன்பாட்டிற்கு கொடியசைத்து தொடங்கி வைத்தார். அப்போது அந்த கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் ஆமூர் கிராமத்தில் செயல்படும் டாஸ்மாக் கடை அகற்றக் கோரியும், விழுப்புரம் உளுந்தூர்பேட்டை மார்க்கமாக துலங்கப்பட்டு கிராமத்திற்கு வரும் அரசு பேருந்து ஆமூர் கிராமத்திற்கு வந்து செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும், மேலும் ஆமூர் ஊராட்சியை பிரித்து துலங்கம்பட்டு கிராமத்தை தனி ஊராட்சியாக ஏற்படுத்தி தர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தி சட்டமன்ற உறுப்பினர் ஏ.ஜே. மணிகண்ணன் அவர்களிடம் மனு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர் முல்லை பாலசுப்பிரமணியன், ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பிரமணியன், துணைத் தலைவர் முத்துக்குமரன், ஒன்றிய குழு உறுப்பினர் ஜெயராமன், பெரிய சேவலை தலைவர் வீரப்பன், துணைத் தலைவர் சக்கரவர்த்தி, கொத்தனூர் கிளை செயலாளர் திருமால், அரசு அதிகாரிகள், திமுக நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டனர். ரெட் நியூஸ் தமிழ் செய்திக்காக திருவெண்ணெய்நல்லூர் தாலுகா செய்தியாளர் வெற்றிவேல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ரெட் நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.